ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோ பார்க்கலாம். பன்னீர் அண்ட் கேப்சிகம் சேர்த்து ஒரு சூப்பரான கிரேவி, அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் சாதம் எல்லா சாதத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் வந்துட்டு ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச் கண்டென்ட் உள்ள ஃபுட்டு. ஸோ அப்பப்போ ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பன்னீர் ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸுமே கோ த்ரூ பண்ணுங்கள். நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் மட்டும் கிடையாதுங்க, ஹோம் மேக்கர்ஸ்க்கு தேவையான டிப்ஸ் இருக்குது, மணி சேவிங் டிப்ஸ் நிறையவே இருக்குது. அப்புறமா உங்களுக்கு கேட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கேட் பண்ணுற நிறைய சேட்டைகள் நம்ம சேனலில் இருக்குது, கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 4 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிறேன். நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு போர்ஷனை வந்து நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ 4 பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது கூடவே 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. எல்லாமே கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஈக்குவல் போர்ஷனாக டிவைட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக ஆட் பண்ணோம் அப்படின்னா அதோட கன்சிஸ்டன்சி, அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வந்து நல்லா திக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு போர்ஷன் எடுத்துகிட்டு பேஸ்ட் பண்ணி ஆட் பண்ண போகிறோம். அப்படி நம்ம ஆட் பண்ணுறதுனால கிரேவியோட டெக்ஸ்சர் அண்ட் கன்சிஸ்டன்சி ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு போர்ஷன் நம்ம எடுத்துகிட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேஸ்ட் பண்ணுறதுக்காக தனியாக எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் க்யூப்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் அந்த க்யூப்ஸை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது போல் ஆயில் ஆட் பண்ணி நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதே கடாயிலே தான் வந்துட்டு நம்ம ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த க்யூப்ஸை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். சைட்லேயே வந்துட்டு நம்ம பேஸ்ட்டும் ரெடி பண்ணிக்கணும். வெங்காயம் தக்காளி மட்டும் சேர்த்து பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கணும். ஆயில் கம்மியாக ஊற்றி ரோஸ்ட் பண்ணுறப்போ இது போல் நமக்கு கடாயில் வந்துட்டு அந்த பன்னீர் வந்து ஸ்டிக் ஆகும். ஸோ அதை கொஞ்சம் எடுத்து விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சேம் கடாயில் கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இதுக்கிடையில் நம்ம கேப்சிகம் கட் பண்ணிக்கிறோம். கேப்சிகம் கட் பண்ணுறதுக்கு இது போல் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம். பாட்டில் கேப் இருந்ததுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இது போல் குக்கீஸ் கட்டர் எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே உங்களுக்கு அந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போல் சின்ன சின்ன டிப்ஸும் நம்ம சேனலில் இருக்குது. கேப்சிகம் நல்லா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த பன்னீர் கூட கேப்சிகம் சேர்த்து பண்ணுறதுனால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கேப்சிகம் ஆட் பண்ணியாச்சு. கேப்சிகம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கேப்சிகமோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பன்னீர் க்யூப்ஸ் வந்து ரோஸ்ட் பண்ணதில் கொஞ்சமாக அடி பிடிச்ச மாதிரி இருந்தது. ஸோ வந்து தக்காளி வெங்காயம் சேர்த்து நம்ம கிளறும் போது நமக்கு ஃபுல்லாகவே மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இந்த டைமில் பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. காரம் எக்ஸஸாக வேணும்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க 1 டேபிள் ஸ்பூன். நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாஸ்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸில் நல்லா கொதிக்கணும். கொதித்து இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த டைமில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் க்யூப்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பன்னீர் க்யூப்ஸ் வந்து லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும். ஸோ அப்போ தான் நமக்கு கரைஞ்சிடாமல் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த கிரேவியில் நம்ம பிரியாணி மசாலா அண்ட் மட்டன் மசாலா சேர்த்து ஆட் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு அதனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே என்ஹான்ஸாக இருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் கிளறி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இது கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இது மேலே மல்லி இலைகள் நீங்கள் தூவி சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி மறக்காமல் உங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான பன்னீர் மசாலா கிரேவி ரொம்பவே எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. இது கேப்சிகம் கூட சேர்த்து நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் தெரியும் அதோட ரியல் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் குக்கிங் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை கோ த்ரூ பண்ணுங்கள். நிறையவே குக்கிங் வீடியோஸும் இருக்குது. நான்வெஜ் ரெசிபிஸ் கூட நிறைய இருக்குது. ஒன் டைம் மறக்காமல் சேனலை கோ த்ரூ பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. Have a nice day.